வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாருக்கும் டிஃபனுக்கும் சாதத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான சின்ன வெங்காயம் தக்காளி ஊறுகாய் தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு ஆறு ஏழு, பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, தக்காளி வந்து ஒரு அரை கிலோ தக்காளி, பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வத்த மிளகா ஒரு கைப்பிடி அளவு, கடுகு கால் கப்பு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். அதோடு நம்ம தனி மிளகாய் தூளும் காஷ்மீர் சில்லியும் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம வந்து இதை வறுத்துட்டேன் நான். இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நைஸாக அரைக்கணும் இல்லை, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். பார்த்திங்கன்னா தக்காளியும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு கால் லிட்டர் நல்லெண்ணெய், ஒரு மூணு ஸ்பூன் கடுகு. நான் பொத்த பூண்டு தான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க, கொஞ்சம் சேர்த்துடலாம். இது சீக்கிரம் வதங்கிடும், அதனால் இதோட நான் சாம்பார் வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் தண்ணி இல்லாமல் பச்சை மிளகாய் வெடிக்கோங்க. நான் கீரையில் அதனால் தள்ளி நின்றுட்டு வதக்கி கொடுங்க. இப்போது அது நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இது தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. பாருங்கள், சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் தான் வெடிக்குது, அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் சரியாக வதக்கலை அப்படின்னா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்க நீர் சத்தெல்லாம் கரையிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி கொடுக்கலாம். ஓரளவு ப்ரௌன் கலராக வெங்காயம் மாறணும், அந்த அளவு நம்ம வந்து வதக்கி கொடுக்கணுங்க. பாருங்க, லைட்டாக ப்ரௌன் ஆகிட்டுருக்கு.
இப்போ பாருங்கள், ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சு ஒன்று ரெண்டாக அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வற்றி வரணுங்க. அந்த அரைச்ச அந்த விழுது அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுட்டு மெதுவாக அது தண்ணி வற்றி வரட்டும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு இன்னும் சேர்க்கலை. பின்னாடியும் நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டியிருக்கும். இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா திக்காக ஒரு கிரேவியாக வரட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இது ஒரு சைடு கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம அரைச்சோம் இல்லைங்களா வெந்தயம், சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் காஷ்மீர் சில்லி போட்டு, ஏன்னா இந்த இதில் இருக்குது இல்லைங்களா தக்காளி தண்ணி, அதெல்லாமே இது வந்து இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்லா பதத்துக்கு வரும். நம்ம அப்படியே இது வத்திட்டதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, தீய ஆரம்பிச்சிடும் நம்ம போட்ட பொடி. இப்போ நம்ம சேர்த்தோன்னா அது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ இது எல்லா கலரும் போட்டாச்சு, உப்பு மட்டும்தான் சேர்க்கலை. அப்படியே இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாகவும் எண்ணெய் தேவைப்படும். இன்னும் பதத்துக்கு வரலை. இப்போது இது நல்லா வதங்கி வரட்டும். இப்படியே எடுத்தோன்னா கெட்டுடும். நல்லா வதங்கணும். பார்ப்போம். நான் அடுப்பை சிம் பண்ணிடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் புளி பேஸ்ட்டு, இல்லை புளி கரைச்சி திக்காக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நாட்டு தக்காளியெல்லாம் நீங்கள் புளியை சேர்க்க வேண்டாம். நான் இதில் புளி சேர்த்துருக்கேன், திக்கான புளி பேஸ்ட்டு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு முதலையே அதிகமாக சேர்த்துட வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சீப்பாக கிடைக்கிறதால இந்த மாதிரி நீங்கள் பிக்னிக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது எண்ணெய் அதிகமாக விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே ஊறுகாய் தொக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் நிறைய தேவைப்படும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இதில் நம்ம வினிகரே போட தேவையில்லைங்க. பாருங்கள், சூப்பராக சின்ன வெங்காயம் தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.